இருபது நாளைக்கு வந்து இப்படி தான் இருக்குமா, ஆறு நாளாக இனிமேல் நடக்கவே கூடாது. எல்லாருமே ஹாஸ்பிட்டல் கிளம்பிட்டோம். அவளை நடக்க விட்டாச்சு, நடக்கட்டும் அப்படின்னு. ஏன்னா நட நடக்கவே இல்லை ரெண்டு நாளாக. ஸோ இன்றைக்கி நேற்று மட்டும் தான் நடந்துட்டு இருந்தாங்க. ரொம்பவும் நடக்கலை, மெதுவாக இறங்குறலு, கம்பி பிடிச்சி இறங்கு. ஸோ இப்போ ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு இப்போ தான் அண்ணா நீ மதியம் தான் கிளம்பி கிளம்பி நேற்று வீடியோ பார்த்துருப்பீங்க, வந்து ரெண்டு நாள் இருந்துட்டு கிளம்பிட்டாங்க. ஸோ இப்போ ஹாஸ்பிட்டல் போகிறதுக்காண்டி அண்ணன் இப்போ தான் போனான். போனது பிறகு தான் நம்ம வீடியோவே எடுத்துகிட்ருக்கோம். ஸோ நடந்து போயிட்டு இருக்கா படியில். நடக்க விடணும், ஏன்னா நடக்காமல் இருந்தது பிரச்சனை ஆச்சுன்னா. ஸோ நடந்து போட்டுன்னு அப்படின்னு ஐடியா பண்ணியாச்சு. ஒரு சிங்கம் கிளம்பி எப்படி போய் நிற்கிது பாருங்க. இங்கே பாருங்க, எங்கேயும் வர்றது கிடையாது, அழுது. தர்சா அண்ணன் உன்னை விட்டுட்டு போயிட்டான், உனக்கு தெரியுமா தெரியாதா? எப்படி கிளம்பி எப்படி இருக்கான் தர்சா? அண்ணன் உன்னை விட்டுட்டு போயிட்டான், என்ன பண்ண போற? இன்னொரு நாள் போமா வீட்டுக்கு, அண்ணன் வீட்டுக்கு விட்டு போயிட்டானா? அண்ணனை திட்டு, என்னை ஏன் கூட்டு போலன்னு சொல்லு.
ம் வலிக்கல. இந்த வீங்கின இடத்துல அமுக்குனாதான் வலிக்கும்.
போ. வந்துருச்சு.
எங்க தர்சா இருக்கோம்? எங்க இருக்கோம் தர்சா? ஹாஸ்பிட்டல்ல வந்திருக்கிறியா? ம் அங்க கால் கட்டி போடாம இருக்கோமா?
ஹலோ,
என்னடி பண்ற தொப்பியை வச்சுட்டு?
அம்மா.
சரி, எங்க வந்திருக்க? எங்க வந்திருக்க?
இல்லை,
திரும்பியும் புது கட்டு போட்டாச்சு. இதோ மெடிக்கல்ல ம மருந்து வாங்கிட்டு இருக்காங்க. வச்சு மருந்து வாங்கிட்டு இருக்காங்க. சரியாக பதினஞ்சு நாள் இருபது நாள் ஆகும்ட்டாங்க. வீட்டில் போய் சொல்லுவோம்.
இருபது நாளைக்கு வீடியோ பார்த்துருப்பீங்க. என்ன சொன்னாங்க அப்படின்னா,
நேற்று ஹாஸ்பிட்டல் போனோம், இன்னைக்கு தான் வீடியோவே எடுக்கிறோம். எடுக்க முடியல.
என்னன்னா அவங்க வந்து இருபது நாளைக்கு வந்து இப்படி தான் இருக்குமா, ஒரு மூணு நாளைக்கு ஒரு தடவை கட்டு மாற்றி மாற்றி போட்டுக்கிட்டு இருக்கணும், அந்த பெயின் என்னைக்கு குறையுதோ அந்த வீக்கம் என்னைக்கு குறையுதோ அப்போ அது வரைக்கும் இப்படி தான் இருக்கும் அப்படின்ட்டாங்க.
அடுத்து செவ்வாய்க்கிழமை கட்டு போட சொல்லி கூப்பிட்டுருக்குறாங்க.
நான் நான் என்ன பயந்தேன்னா இனிமேல் நடக்கவே முடியாது போல இருக்கு. ஏன்னா கால் பாதத்தில் இருக்கனால நடக்கவே முடியாது போல இருக்கு, ஆறு நாளாக இனிமேல் நடக்கவே கூடாது அப்படின்னு ஹாஸ்பிட்டலில் சொல்லிட்டாங்களோ அப்படிங்கிற ஒரு பயத்திலே தான் போனேன்.
பட் ஆனால் அந்த மாதிரி இல்லாதனால இருபது நாளைக்கு நீங்கள் கட்டு போட்டு தான் ஆகணும். இருபது நாளைக்கு இந்த பெயின் இருக்கும். நீங்கள் ஸ்கேன் எடுக்கணும் அப்படின்னா உங்கள் விருப்பம் தான், நீங்கள் எடுத்துக்கங்க. இது வந்து ஆமாம்
கேட்டோம் வேணா ஸ்கேன் எடுத்து எதுக்கும் பார்க்கணுமா என்ன ஏதுன்னு கேட்கும் போது, இதுக்கு ஸ்கேன் எடுக்க வேண்டாம், உங்களுக்கு பதினஞ்சு நாள் இருபது நாள் தொடர்ந்து கட்டு போட்டுகிட்டே இருந்தோம், அந்த வலி குறைய குறையிற வரைக்கும் நமக்கு மூணு நாளைக்கு ஒருக்கா கட்டு போட்டுகிட்டே இருந்தோம்னா சரியாயிடும். ஸோ உங்களுக்கு மன திருப்திக்கு எடுக்கணும்னா சொல்லுங்கள், அடுத்த வாட்டி வேணால் நான் எழுதி தரேன் போய் எடுங்க அப்படின்னும். சரி அவங்களே வேண்டான்ட்டாங்கன்னு சொல்லிட்டு நம்ம ஸ்கேன் எதுவும் எடுத்து பார்க்கல. இப்போ ஓரளவுக்கு நடக்கிறேன், பிரச்சனை இல்லை. ஆனால் இருந்தாலும் அந்த அடுத்த வாட்டி நான் செவ்வாய்க்கிழமை வந்து வீட்டில் வச்சே கட்டு பிரித்து நல்லா குளிச்சுட்டு காலெல்லாம் கழுவிட்டு நீங்கள் வாங்க அப்படின்ட்டாங்க. ஓகேன்னு சொல்லிட்டு நாங்கள் கட்டை ஊக்கும் போது வேணால் எந்த இடத்துல அடிபட்டுச்சு, வீக்கெல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு நாங்கள் மேபி வேணால் காட்டுறோம் வீட்டில் வச்சு கட்டை பிடிக்கும் போது உங்களுக்கு.
ஆமாம் ஹாஸ்பிட்டலில் வேறு எதுவுமே சொல்லலை. இருபது நாளைக்கு இப்படி தான் இருக்கும், நடக்கும்.
அப்புறம் மாத்திரைலாம் கொடுத்துருக்குறாங்க, அது போடணும்.
ஆமாம், நான் இல்லை எங்கே பார்க்குறீங்க ஹாஸ்பிட்டலில் அப்படின்னு சொன்னீங்க.
இன்னைக்கு போ இன்னைக்கு காலையில்
காலுக்கு எங்கே பார்க்குறீங்க? நம்ம ஐடி முக்கில் ஆட்டோ ஸ்டாண்டுக்கு.
ராசி ராசி மருத்துவமனைன்னு அது பேர் வந்து ராசி சித்த மருத்துவமனை என்னன்னு தெரியல, பட் ராசி பூக்கடைக்கு பின்னாடி இருக்கும்.
அப்படியா?
அந்த ஒரு பெரிய ஆலமரம் இருக்கும் பார்த்தீங்களா, அதுக்கு நேராக அப்போ டாட்டா டாடா ஷோரூமுக்கு ஆப்போசிட்ல.
நமக்கு தெரில. நாங்கள் அப்படியா? நேற்று வந்து எண்பதாவது டோக்கன்.
ம்
நாங்கள் அவ்வளோ பேர் ஒரு நாளைக்கு வராங்க. நேற்று மூணு மணிக்கு போனோம். காலைல அண்ணாணி எல்லாம் இருந்தனால சரி ஹாஸ்பிட்டல் போவேணாம், ஊர் சப்போஸ் போனாங்கன்னா நம்ம அதுக்கப்புறம் போகலான்னு பிளான் வச்சுருந்தோம்.
சரி அவன் போவேணா
அப்புறம் மதியம் கிளம்புற மாதிரி ஆயிடுச்சு. அவங்க சீக்கிரம் போகணும், நாங்கள் ப்ரொமோஷன் வீடியோ எடுக்கணும், அந்த மாதிரிலாம் சின்ன சின்னதாக சொன்னாங்க. தம்பி வேறு அழுதுகிட்டே இருந்தான்.
வேலை இருக்குன்னு. ஆமாம்,
அவன் ரொம்ப சேட்டை பண்ணுவான். ரெண்டு பேருமே மாற்றி மாற்றி அடிச்சுக்குவாங்க. அண்ணனும் தம்பியும் அடிச்சுக்க மாட்டாங்க. விளையாட்டு பொருளுக்கு டேப்பை கொடு, ஏன் டேப்பை கொடு, அவன் டேப் மாற்றி மாற்றி சண்டை போட்டுக்குவாங்க.
ரெண்டு பேர்ட்டையும் எல்லாமே இருக்கும். ஆனால் இவங்கிட்ட இருக்கிறது அவன்கிட்ட வேணும், அவன்கிட்ட உள்ளது இவனுக்கு வேணுங்கிற மாதிரி ஏதாச்சும்.
அவங்க வேலை மாற்றி மாற்றி வேணுங்கிற மாதிரி அழுதுகிட்டே இருந்தனால கொஞ்சம் இதாகி அப்புறம் போயிட்டாங்க.
அது எல்லா குழந்தையும் அப்படிதான் இருப்பாங்க. அதுக்கு நம்ம எங்கேயும் போகாமலையும் இருக்க முடியாது.
அப்புறம் ஊருக்கு போயிட்டேன்னா அதனால் அதுக்கப்புறமா மூணு மணிக்கு மேலே கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு மூணு மணிக்கு வீடெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு மூணு மணிக்கு மேலே போயிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போனோம்.
பிள்ளைகள
அங்கே பார்த்தா எண்பதா டோக்கணும். அவ்வளோ பேர் பார்க்குறாங்க. அப்போ தான் எங்களுக்கே தெரியும், இவ்வளோ பேர் ஒரு நாளைக்கு வராங்க. ஒரு நாளைக்கே நாங்கள் எண்பதுனா நாங்கள் அதுக்கப்புறம் போனது பிறகு அவ்வளோ பேர் வந்தாங்க.
வராங்கன்ற மாதிரி தெரிஞ்சிச்சு.
காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் பார்ப்பாங்க போல இருக்கு. நைட்டு சாயங்காலம் நைட்டு வரைக்கும் பார்ப்பாங்க போல இருக்கு.
ஆமாம்,
நல்லா தான் பார்க்குறாங்க. காலை பார்த்ததுமே சொல்லிடுறாரு அவர்.
சூப்பராக
ஆமாம், வலியெல்லாம் இப்போ ஓரளவு குறைஞ்சிருச்சு.
காலை பார்த்து அமுக்கிலாம் பார்த்து அவங்களே சொல்லிடுறாங்க எல்லாமே. டேப்லெட் கொடுத்துருக்காங்க, மூ ஒரு மூணு டேப்லெட் கொடுத்துருக்காங்க, காலையிலையும் நைட்டும் போட சொல்லி. அந்த மாத்திரை போட்டிங்கன்னா உங்களுக்கு வலி தெரியாது. நாங்கள் அதே மாதிரி தான் அது போட்டு நான் அங்கங்கே நடக்கிறேன் வைக்கிறேன் எல்லாம் பண்ணுறேன். ஏன்னா என்னென்னா பிடிக்கி கால் கா நைட்டு ஃபுல்லாக தூங்கி எந்திரிச்சு நான் காலையில் எந்திரிச்சு அந்த காலை வந்து நான் கீழே தரையில் வச்சேன்னா என்னால் நடக்க முடியாது, ஒரு மாதிரி இழுத்து பிடிக்குது. மிச்சப்படி எதுவும் இல்லை. ஓகே நம்ம அப்படியே இருந்துடக்கூடாது, நடக்க முடியாது நடக்க முடியாது இருந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு நேத்தையில இருந்து முந்தா நேத்தையில இருந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நடந்தேன். படி மட்டும் ஏற முடியாமல் இருந்துச்சு. ஸோ அதுவுமே நேற்று அப்படியே மெதுவாக ஏறி இறங்கி ஏறி இறங்கி பழகிட்டேன். ஸோ இப்போ கொஞ்சம் கால் வந்து நல்லா நார்மலாக இருக்குது. ஆனால் என்ன அந்த வலி இருக்குது எனக்கு,
வலி கொஞ்சம் இருக்குது. ரொம்ப ஸ்ட்ரெயின் எடுத்துக்க முடியாது. தம்பியை தூக்கிட்டு நடந்தால் வலிக்கும்.
வலிக்கும் அந்த மாதிரி.
எதால இடித்தாலும் வலிக்கும். நேற்று
இப்படி கால் இருக்குன்னா அந்த சுண்டு விரல் இருக்கும்ல, அந்த அது காலில் சைடில் முட்டு இருக்கும்ல, அதுக்கு மேலே இந்த சைடு ஃபுல்லாக, இந்த சைடு ஃபுல்லாக பின்னாடி ஃபுல்லாக வலி. ஸோ இந்த இந்த சைடு இப்படி ஊனி நடக்க முடியாது, நான் இப்படியே தான் நடப்பேன். இந்த சைடு இப்படி வச்சோன்னா இந்த சைடு வலிக்கும் எனக்கு. அதனால இந்த பெருவலர் வச்சு அமுக்கி அமுக்கி தான் நடக்கேன்.
நாங்கள் இந்த வீடியோ காலையிலேயே போடுவோம்னு நினச்சோம். காலையிலேருந்து நேற்று வந்து அண்ணா நீ வந்து தூங்கும் போது ரொம்ப இடைஞ்சலா இருந்துச்சு.
ஆமாம்.
திடீர்னு வந்து வரேன்னு சொ சொல்லாமல் வந்துட்டாங்களா. ஸோ நம்ம படுக்கிறதுக்கு எதுவுமே நாங்கள் பிளானே இல்லாமல் இருந்தோம்.
ம்
அவன் வரேன்னு சொல்லியிருந்தாங்கன்னா நாங்கள் எல்லாத்தையுமே ஒதுக்கியிருப்போம். எதுவுமே சொல்லலை. நாங்கள் அப்படியே வீட்டில் எப்போ எப்படி இருக்குமா அப்படியே இருந்திருக்கு.
அப்படியே வந்துட்டோம்.
படுக்கிறதுக்கெல்லாம் கொஞ்சம் சிரமப்பட்டாங்க. மூணு பேருமே ஒரே இடத்துல போய் அண்ணி மேலே தான் படுத்தான் கட்டில்.
படுத்துருந்தாங்க.
அப்புறம் ஃபேனு ஏசி கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது, வேணாண்டா தும்மிக்கிட்டே இருந்தனால கீழே போய் படுத்துட்டாங்க.
ஒத்துக்கல.
இன்னைக்கு காலையிலேருந்து வந்து இடஞ்சலா படுத்துட்டாங்கன்னு சொல்லிட்டு காலையிலேருந்து நீங்கள் ரெண்டு ரூமையும் ஃபுல்லாக க்ளீன் பண்ணியாச்சு.
ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணியாச்சு.
இந்த ரூமில் எதுவுமே இல்லை. ட்ரெஸ்ஸிங் டேபிள், டிவி ஸ்டாண்டு மட்டும் இருக்குது, கட்டில் இருக்குது, இந்த பின்னாடி பீரோல் இருக்குது. இங்கிட்ட எந்த பிரச்சனையும் இல்லை.
அவ்வளோதான்.
இங்கிட்டு ஃபுல்லாக ஃப்ரீ. அதே மாதிரி அந்த ரூமில் எல்லாம் ஃப்ரீ. கட்டில் கிட்டில் எல்லாம் கலட்டி எல்லாம் பேக் பண்ணியாச்சு.
அங்கே ஒரு கட்டில் இருந்துச்சுல, எனக்கு சீத்தனமாக அந்த கட்டில் வந்து கலட்டி ஓரமாக வச்சாச்சு.
கலட்டியாச்சு, கழட்டி வச்சாச்சு. டேபிள் எல்லாம் அங்கே போயிருச்சு. ஒர்க் பண்ணுறது எல்லாமே அங்கே போயிருச்சு. எல்லாமே க்ளீனு. இங்கே வந்தாலும் இங்கே தூங்கலாம், அங்கே வந்தாலும் அங்கே தூங்கலாம்.
ம்
அந்த மாதிரி ரெடி பண்ணியாச்சு ஃபுல்லாகவே.
ஆமாம். இனி அதுக்கடுத்து எப்போ வருவாங்கன்னு தெரில.
ஆமாம்,
கரெக்டாக ஒரு வருஷம் கழிச்சு வந்திருக்காங்க. அதான் போ போன வாட்டி கார் எடுக்கும் போது வந்தாங்க.
போன வருஷம் மாலை காரு மா மாலை போடும்போது வந்தாங்க.
போன வாட்டி அது மாலை போடுறதெல்லாம் முடிஞ்சு ஒரு வருஷம் ஆச்சு.
ஆமாம், முடிஞ்சு.
கார் எடுக்கும் போது வந்தாங்க. கரெக்டாக ஒரு வருஷம் ஆக போகுது கார் எடுத்து அதை வந்துட்டாங்க.
அண்ணா எங்கள் அம்மா வீடு வந்து கேரளாவில் இருந்துச்சுன்னா அடிக்கடி எங்கள் அண்ணன் வந்து இங்கிட்டு போயிட்டு என்னைய பார்த்துட்டு அப்படியே போவான்.
அடுத்து தர்ஷன் பர்த்டேக்கு வரேன் இருக்காங்க. எங்க எப்படி?
எங்கள் அண்ணனை சொல்கிறேன். இப்போ எங் இப்போ எங்கள் அம்மா வீடு கீரமலத்தில் இருக்குல்லடா, உங்கள் மாமியார் வீடு.
ஆமா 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 ஆமா
இப்போ நம்ம போய் அண்ணனை பார்த்துட்டு அப்படியே ஊருக்கு போவோம் சில நேரம்.
போறோம்.
அதனால நம்ம அடிக்கடி போகிற மாதிரி இருக்குது. இப்போ வீடு கட்டுறனால இப்போ அடிக்கடி போயிட்டு இருக்கோம்.
இருந்தாலும் தம்பி தம்பி இருக்கிற இடத்துக்கு வந்துட்டு போகணும்ப்பா.
நான் வந்து இருக்கிறது ரொம்ப எட்டி அவுட்ரு.
ரொம்ப தூரம் நாங்க இருக்கிறது.
அவுட்ருனா மேப்லேயும் தென்காசி ஓரத்தில் கன்னியாகுமரி அந்த லைனில் இருக்கிறனால கேரளா கன்னியாகுமரிங்கிறாங்க.
ஆமா. கேரளா பார்டர்ல இருக்கோம் நம்ம. சரி, எனக்கு வந்து என்ன கஷ்டம்னா எங்கேயுமே கூட்டு போக முடியல. எனக்கு யாராவது வந்தா அவங்க எங்கேயா வெளியில கூட்டு போயிடணும்.
எங்கேயாவது போகணும்.
எனக்கு ஏதாவது என்ன வெளியிலயும் கூட்டி போய் எதுவும் சாப்பாடுல சாப்பாடு நல்லா இருந்துச்சா என்னன்னு தெரில. ஸோ சிக்கன் காலையிலேயே போய் உங்களை வாங்கிட்டு வர சொல்லிட்டேன். சிக்கன்லாம் வாங்கிட்டு வந்துடுறேன் அப்படின்ட்டு.
வெள்ளனே ஒரு மணிக்கு தான் படுத்தோம் கேம் விளாண்டுட்டு எல்லாருமே.
ம்
ஒரு மணிக்கு படுத்துட்டு காலைல வெள்ளனேவே எழுந்திரிச்சு நான் போயிட்டு சிக்கன் வாங்கிட்டு வந்து வச்சுட்டேன்.
ஏழரைக்கு ஊசி போட்டு சிக்கன் வாங்கிட்டு வா அப்படின்ட்டேன்.
சாப்பிட்டுட்டு போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு மதியமாக அப்புறம் முட்டை ஏற்கனவே வாங்கி வச்சுருந்தேன்
நான் ஒரு நாள் தங்கி நான் இவனை சொன்னேன், பிள்ளையெல்லாம் அந்த பக்கத்தில் ஃபன் சிட்டி இருக்கு அங்கே கூட்டு போ அப்படின்னு. அங்கே போனால் இவன் வரவே மாட்டான் அப்படின்னாங்க அக்காவும் மச்சானும்.
அப்படின்னு மயிலனை சொன்னாங்க. அடிச்சு தாண்டா போட்டு வரணும்.
சரி, அவன் கொஞ்சம் கால் சரியானது. மகிழன் தர்ஷன் பர்த்டேக்கு வந்து சரியாயிடும். அன்னைக்கெல்லாம் ஒரு ரெண்டு நாள் இருந்துட்டு போகிற மாதிரி சொல்லுவோம் நம்ம தர்ஷன் பர்த்டேக்கு. ஆனால் எந்த பிளானுமே வைக்கல பர்த்டேக்கு, ஒரு பிளானும் இல்லை.
ஒரு பிளானும் இல்லை.
அது அந்த டயத்தில் நடக்கும்போது பார்த்துப்போம்.
பிறந்த நாளுக்கு ஒரு பிளான் இல்லை, ஒன்றும் இல்லை, எதுவுமே இல்லைப்பா. எதுவுமே பிளானே வைக்கக்கூடாது.
எதுவுமே கிடையாது. ஆமாம்,
ஒன் பை ஒன் பையாக நடக்கிறனால ரொம்ப சிரமமாக இருக்குது.
எதுவுமே இல்லை.
நடக்குது. அது ஏன்னு தெரில.
பார்க்கலாம்.
ஒன்று இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேருந்து ஒரு இதாகவே இல்லை, ஏனே தெரியல.
தெரியல. அது நிறைய பேர் என்ன சொன்னாங்கன்னா, அக்கா உங்களுக்கு இந்த வருஷம் ஆரம்பிச்சு மொத ஆறு மாசம் உங்களுக்கு சோகமா இருக்குன்னா, கடைசி ஆறு மாசம் உங்களால உங்களுக்கு அவ்வளோ சந்தோஷம், உங்களுக்கு அவ்வளோ நல்லது நடக்கும் பாருங்க உங்க குடும்பத்துக்கே. நாங்க ரொம்ப நன்றி.
வாய் படிக்க ரொம்ப நன்றி வேண்டிக்கிறேன்ப்பா.
அதான் நான் சொன்னேன். ம் ஏன்னா இந்த ம்.
அப்படி நடந்துட்டா சந்தோஷம் தான்.
ம்.
இந்த ஆறு மாதம் எதுவும் நடக்க வேணாம். இப்போ இந்த ஒரு ஆறு மாதம் சொன்னீங்களே,
இல்லை, நம்ம சொல்கிறோம்ல கஷ்டப்படுவோம், அந்த ஆறு மாதம் ரொம்ப இதாக இருக்கும்னு சொல்கிறதுனால அப்படி அவங்க சொல்கிறாங்க.
நம்ம அப்படியே வேற டாபிக் போயிட்டோம். அருளுக்கு வந்து அடுத்த செவ்வாய்க்கிழமை வந்து திருப்பி ஹாஸ்பிட்டலுக்கு வந்து கட்டு போடணுமா?
ஸோ அவ்வளோதான், நம்ம இந்த கால் வீடியோ வந்து இதோட முடிச்சுக்கலாம்.
ஆமாம்,
இதுக்கப்புறம் வேறு யாரா நம்ம ஹெல்த் அப்டேட் எப்படி இருக்குன்னு நான் செவ்வாய்க்கிழமை வேணால் ஒரு வீடியோ எடுக்கிறோம். கா கட்டை வந்து பிரிக்கும் போது விலாக் எடுத்துருக்கலாம்.
இன்னைக்கு அழகா நம்ம வந்து வீட்டை க்ளீன் பண்ண விளாக் எடுத்துருப்போம்.
நான் சொன்னேன் உங்ககிட்ட, அவங்க தான் பெரிய டேஷ் மாதிரி பேசுவாங்க.
நான் வேலை காலையிலேருந்து வேலை ஃபுல்லாக, நான் என்ன பண்ண முடியும்? இப்போ தான் ரெஸ்ட் எடுத்து கொஞ்ச நேரம் கேம் விளாண்டுட்டு மைண்டை கொஞ்சம் மாற்றிட்டு படுத்திருக்கேன்.
ஆமாம், இப்போ திரும்ப வீடியோ எடுத்துகிட்டு எடிட் பண்ணி முடிச்சுட்டு திரும்ப கேம் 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 கேம்.
சரி வீடியோ எடுப்போம். நமக்கே தெரியும் இப்போ கேமரா இல்லை இல்லை இப்போ வந்து எவ்வளோ பளிச்சுன்னு இருக்குது பார்த்தீங்களா நம்ம கேமரா.
ஏன்னா என்னோட ட்ரெஸ்ஸிங் டேபிள் இந்த சைடு வந்துருச்சு.
ஏன் அப்படின்னா எல்லாமே இங்கே க்ளீன், மொட்டை கட்டையாக இருக்குது வீடே. இப்போ இங்கே
ஸோ அடுத்த வாட்டி அக்கா மச்சான் வீட்டுக்கு வரும்போது நல்லா படுக்கிறதுக்கெலாம் இடம் நல்லா இருக்கும்.
ஃப்ரீயாக இருக்கும். ரெண்டாவது வந்து ஃபேன் ஒழுங்காக ஓடல, நேற்று தொடச்சேன், இப்போ பயங்கரமாக ஓடிக்கிட்டு இருக்கு ஃபேனு.
அது மட்டும் இல்லாமல் ஏசியுமே நல்லா வருது, ஃபேன் நல்லா வருது, நல்லா வருது.
இப்போ தான் ஏசி நல்லா வருது. ஃபேனுமே இப்போ ஃபேனுமே இப்போ பல்காக ஓடிக்கிட்டு இருக்கு. நான் தொடச்சனால ஓடுது, அது ஏன்னு தெரியல. அது எங்கள் அம்மா வரும்போது தண்ணி வரல, எங்கள் அண்ணன் வரும்போது ஒழுங்கா கரண்ட் வரல.
ஆ பாரு, கரெக்டாக அது நடக்குது.
கரெக்டாக எங்கள் அம்மா அருளை
அப்புறம் நிறைய பேர் கேட்டாங்க, அத்தைக்கு என்ன உடம்பு என்ன சரியில்லை, என்ன ஆச்சு?
எங்கள் அத்தைக்கு வந்து தெரில. சி எங்கள் அம்மாவுக்கு
எங்க அத்தைக்கு இல்லை, எங்க அத்தைக்கு, உங்க மம்மிக்கு.
உன் மாமியான்னு சொல்லப்பதான் புரியும்.
ஆ எங்க அத்தை?
அத்தைன்னா மாமியா. அதான் எனக்கு எங்கள் அம்மாவுக்கு என்னன்னு எங்களுக்கே தெரியல.
உன உனக்கம்மா மாமியார்.
ஹாஸ்பிட்டலுக்கு போயிருக்காங்க, நான் கேட்டிருக்கேன், என்னன்னு தெரியல. மஞ்சுட்ட தான் நான் கேட்கணும்.
காலையில் நேற்று வீடியோ, ஆமாம் நேற்று வீடியோ காலில் பேசும்போது சொன்னாங்க. ஸோ அதையுமே நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, என்னாச்சு அத்தைக்கு, என்னாச்சு, உடம்பு சரியில்லையா, என்னாச்சு, ஹாஸ்பிட்டல் போனாங்களா சொல்லுங்க அப்படிலாம் கேட்டிருந்தீங்க. ஒன்றும் இல்லை, நார்மலாக ப்ரெஷர் கூடியிருக்குங்கிற மாதிரி தான் மஞ்சு சொல்கிறாங்க. மேபி அதுவாக கூட இருக்கலாம். எனக்கு ஹாஸ்பிட்டல் கூட்டு போங்கன்னு இருக்கோம். ஸோ நம்ம வந்து எனக்கு கால் வந்து ஒரு கெட்டு போட்டு முடிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம அடுத்து வந்து வீட்டு வேலை ஒர்க் ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னா நம்ம அங்கே போயிருந்து கூட நம்ம பார்த்துக்கலாம், பிரச்சனை கிடையாது.
சரியாயிடுச்சு. இவனை வேற ஸ்கூலுக்கு சேர்க்கணும், என்ன பண்ணணும் ஒன்றுமே புரியல.
தர்ஷனை வந்து பார்த்துக்கலாம், பிரச்சனை இல்லை. அவனை வந்து மே மந்த்து ஜூன் ஜூலை மாதம் தான் அது ஸ்கூல் ரீஓப்பனிங் ஆகுது. ஸோ அதனால் twenty five to twenty six அந்த இதில் தான் ப்ளே ஸ்கூல் சேர்க்க போகிறோம். ப்ளே ஸ்கூல் வந்து ட்ரெஷர் ஐலாண்ட் தான் சேர்க்கலான் இருக்கோம். இங்கே தென்காசியில் பக்கத்தில் ட்ரெஷர் ஐலாண்ட் ரொம்ப நம்ம வீட்டுக்கு பக்கத்தில், இப்படி நேராக போனால் இங்கே ஒரு ஸ்கூல் இருக்காமா தான்.
எங்கண்ணா இருக்கு? இந்தா இருக்கே இங்கே லெஃப்ட் சைடில்.
எஸ் லெ ஆ லெஃப்ட் சைடு அது இல்லை, அது அது வந்து வேறு ஸ்கூல்.
அப்பாடா
ட்ரெஷர் ஐலாண்ட் இங்கே பக்கத்துலேயே இருக்கு, நான் உங்களுக்கு காட்டுறேன்.
டே, இதில் இப்படி ரைட்டில் போய் இப்படி திரும்பினா நான் கோயில் இருக்கேன் பிள்ளையார் கோயில், அது அந்த கோயில் அந்த ஸ்கூல் சொல்கிறியா?
ஸோ
ரெண்டு ஸ்கூல் இருக்கு.
அந்த ஸ்கூல் இல்லை, அந்த ஸ்கூலில் இது இது யாரு யாருன்னு பாரு போய்.
அப்புறம் எந்த ரோட்டில் இருக்கு?
ஸோ கொரியர் வந்திருக்கு, அதான் பைரவன் குலைச்சிக்கிட்டே இருக்கான். சவுண்டு டிஸ்டர்பன்ஸாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
பரவாயில்ல.
சரி பரவாயில்ல. என்ன பேசிகிட்டு இருந்தோம்? அதான் நம்ம வந்து கீரமங்கலத்தில் வீட்டு வேலை ஸ்டார்ட் ஆனதுமே நம்ம அங்கே போவோம். அங்கே போனதும்
எப்படி இந்த வருஷம் வந்து பால் காய்ச்சல, அடுத்த வருஷம் அஞ்சாவது மாதம் தான் தம்பி பிறந்த. இந்த மாதம் ரெண்டு பேருக்கு பிறந்த நாள், மயிலனுக்கும் பிறந்த நாள், மைதர்சனுக்கும் பிறந்த நாள்.
தர்சனுக்கும் பிறந்த நாள், ரெண்டு பேர் பிறந்த நாள் ஒட்டி வைக்கலான் இருக்கோம்.
அந்த டயத்தில் பிளான் வச்சுருக்கோம்.
ஏன்னா எல்லாத்துக்கும் ஆனுவல் லீவ் வந்துடும், அதனால கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும்.
மேபி முன்னாடியே வந்து ஒரு நல்ல நாளாக பார்த்து இந்நேரம் பால் காய்ச்சிட்டு இந்த டயத்தில் பால் காய்ச்சனால திரும்பிடலாம். ஒரு வருஷம் ரெண்டாச்சுக்குன்னு கணக்கு திரும்பாதா?
திரும்ப நம்ம வந்து அது பெரியவங்கள்ட்டலாம் கேட்டு வச்சு தான் நம்ம பண்ணணும்.
ஆமாம்.
அதை அப்போ பார்த்துக்கலாம் நம்ம. இப்போ வந்து நம்ம வந்து இப்போ தான் கரண்ட் வந்திருக்கு.
ஐயோ
இப்போ தான் நம்ம அஸ்திவாரமே கொஞ்சம் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அதுக்குள்ள நம்ம பால் காய்ச்சிக்கு போயாச்சு.
இல்லை, பொதுவாக சொல்கிறேன், எல்லாரும் வீட்டை விட்டு கேட்டுகிட்டே இருப்பீங்க. வீட்டை விட்டு இப்போதைக்கு வீடை காட்டக்கூடாதுன்னு முடியும்.
கேட்டுட்டீங்க. நம்ம வந்து இப்போதைக்கு வீடை நிறைய நான் காட்டவே இல்லை, காட்டவும் மாட்டோம்.
நிலம் வைக்கும் போது அப்போன்னு ஐடியா பண்ணியிருக்கேன், பார்ப்போம்.
நிலம் வைக்கும் போது நான் காட்ட வேண்டாம்னு தான் நான் வச்சுருக்கேன். முன்னாடி மட்டும் காமிச்சுப்போம், அவ்வளோதான்.
வீடே காட்ட வேணாங்கிறியா?
வீடே காட்ட வேணாம்னு தான் வச்சுருக்கோம்.
அதுவும் புரியுது. என்னால் வைக்கிறது மட்டும் ஃப்ரண்ட் பேஜை மட்டும்.
ஃப்ரண்ட் மட்டும் காட்டிக்கலாம்.
சரி ஓகே. அது ஆமாம், நம்ம சின்ன வீடாக தான் கட்டுறோம்.
எப்படியும் வீடு உங்களுக்கு தான் நம்ம காட்ட போகிறோம். அதனால்
நம்ம கீழே மட்டும்தான், மேலே வந்து பிளான் வந்து அப்புறம்
நிறைய பேர் பிளான் மாற்றிட்டீங்க, என்ன பிளான்லாம் சொல்லுங்கள், நாங்களும் வீடை கட்டுறோம்லாம் சொன்னீங்க. அது வந்து உங்களுக்கு வந்து சொல்கிறோம்.
இல்லை. வடக்கு பார்த்த வாசல், ரெண்டு பெட்ரூமு, ஒரு ஹாலு, kitchen, dining hall, kitchen, டைனிங் பக்கத்துலேயே.
மொதல் இங்கே பாரு, நான் தெளிவாக நான் சொல்கிறோம். இங்கே ஒரு ஹாலுங்க. ஹாலுக்கு ஸ்ட்ரைட்டாக பார்த்தீங்கன்னா kitchen இருக்குது. பக்கத்தில் டைனிங், அது மொத்தமாகவே கிச்சன் தான்.
ஆமாம், நாங்கள் பிரிச்சாச்சு.
ஓகேவா? ஹாலில் இருந்து ரைட் சைடில் ஒரு பெட்ரூம் இருக்குது. அப்புறம் அந்த அதே ரைட் சைட்லேயே ரெண்டு பெட்ரூம் வந்துடும்.
கிச்சனு சைட்லேயே. ஆமாம், ரெண்டு சைடு. வடக்கு பார்த்த வாசல் வந்து எவ்வளோ எப்படி கரெக்டாக வீடு வருமோ அப்படி தான் வரும்.
ராய் ரெண்டு பெட்ரூம்.
ஏன்னா வடக்கு பார்த்த வீடு வந்து கரெக்டாக அமைஞ்சிரும்.
நல்லா பண்ணுறாங்க நம்ம இன்ஜினியர். இன்ஜினியர்கிட்ட பேசி ரொம்ப மாசமாயிடுச்சுல.
ஆமாம், அவர்கிட்ட பேசி ரொம்ப நாள் ஆச்சு. கரெக்டாக அமைஞ்சிரும் அந்த வடக்கு பார்த்த வாசல். அவர் கரெக்டாக நான் பிளான் அனுப்புனார்.
ஆமாம்,
எனக்கு வந்து நான் சரி இந்த பிளான் பிடிக்கலன்னா வேறு பிளான் கேட்பேன் நான் நான் நினச்சிட்டே இருந்தேன். பட் அவர் அனுப்புன மொதல் பிளானே பிடிச்சிருச்சு எனக்கு.
நல்ல பிளானே சூப்பராக இருந்துச்சு உங்களுக்கு. நான்
ஏன்னா அவர்கிட்ட நிறைய பிளான் பார்த்தோம். நிறைய பிளானோட நம்ம வீட்டு பிளான் வந்து கொஞ்சம் சூப்பராக பண்ணியிருந்தாங்க லெஜிமி பில்டர்ஸ். அதனால் ஆமாம், கொஞ்சம் நல்லா இருந்துச்சு.
லக்ஷ்மி பில்டர்ஸ், எஸ்.
எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. வீட்டு பெயிண்ட்டு எல்லாமே வந்து கொஞ்சம் ராயலாக கொடுப்பேன் அப்படின்னாரு. அதே மாதிரி ஃபோட்டோலையுமே ராயலாக இருந்துச்சு.
கலர் கலராக ப்ரோ, நான் கலர் கலராலாம் பெயிண்டிங் கொடுக்க மாட்டேன்.
அடிக்க மாட்டேன், நீங்கள் சொன்னாலும் செய்யவே மாட்டேன் அப்படின்ட்டாரு.
டைல்ஸ் பிளாக் டைல்ஸ் நான் போடவே மாட்டேன்.
ஒரே வார்த்தையாக சொல்லிட்டாரு.
கலர் கலராக அடிக்க மாட்டேன். உங்களுக்கு ஒரு பெட்ரூமுக்கு வேணும்னா வேணாம், வீடியோ எடுக்கிறதுக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஏதாவது ஒரே ஒரு சுவருக்கு வேணால் உங்களுக்கு வந்து என்ன கலர் நல்லா இருக்கும்னு பார்த்துட்டு நான் கொடுக்கலாம் அப்படின்னாரு.
ஆமாம், ஒரு செவரு வீடியோக்கு நல்லா இருக்குமோ அப்படி கொடுக்கலாம் அப்படின்னாரு. நீங்கள் எப்படி வேணா பண்ணிக்கோங்க அப்படின்ட்டு
நான் உங்ககிட்ட ரெண்டு மூணு தடவை சஜஸ்ட் பண்ணுவேன். அதையும் மீறி உங்களுக்கு இப்படி தான் வேணும்னா தான் நான் அந்த மாதிரி பண்ணி கொடுப்பேன் அப்படின்ட்டு.
பண்ணுவேன் அப்படின்னாரு. நான் நீங்கள் உங்களுக்கு எப்படி ஓகே பண்ணுறீங்களோ அதே மாதிரி எனக்கு பிரைட்டாக இருக்கணும், ராயலாக இருக்கணும்.
பண்ணிடுங்க.
வீடு சின்ன வீடாக இருந்தாலும் நல்லா இருக்கணும்.
வீடு வந்து நம்மளுக்கு வெளிச்சமாக இருந்தாலே போதும், அவ்வளோதான், வேறு எதுவும் வேண்டாம்.
ஆமாம், சுற்றி வர காம்பவுண்டு, பார்க்கிங்கு, செட்டு இதெல்லாமே அதுக்கப்புறம் தான் போடணும்
ஸோ இப்போ வந்து அருள் கால் இன்ஜுரியை தவிர இப்போ பால் காய்ச்சி போயாச்சு, எல்லா அப்படியே போயாச்சு.
எல்லாமே.
ஸோ ஓகே, நாளைக்கு என்ன வீடு
நாளை என்ன வீடியோ போடலாம் கொஞ்சம் தயவு செஞ்சு கமெண்ட்டில் சொல்லலாம். இந்த மாதிரி வீடியோ ட்ரை பண்ணுங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா நாங்கள் ட்ரை பண்ணுறோம்.
ஒன்றும் பொருள
ஓகே, ப்ராங்கை தவிர நீங்கள் வேறு எதனாலும் சொல்லுங்கள் தயவு செஞ்சு.
ப்ராங்க் தான் சொல்வீங்க கரெக்டாக?
ப்ராங்க் போட முடியாது
தெரில, முந்த மாதிரி இப்போலாம் வியூஸ் போக மாட்டேங்க, இன்னும் தெரில. வீட் ஃபஸ்ட்டு வந்து ட்ராவல், நமக்கு வந்து ஃபஸ்ட்டு ட்ராவல் ஃபுல்லாக பண்ணோம். ட்ராவல்ங்கிறது பண்ணி பண்ணி இந்த ஃபுல்லாக ட்ராவல் இதாக எக்ஸ்பெக்ட் பண்ணீங்க. இப்போ ஃபுல்லாக வீட்டில் வச்சு உட்காந்து பண்ணுறதுனால எதிர்பார்க்க மாட்டேங்கிறீங்க, பிடிக்கல, வியூஸ் போகலை.
யாருக்கும் அவ்வளோவா பிடிக்கல. சரி ஓகே, உங்களுக்கு என்ன வீடியோ பிடிச்சிருக்கோ அதை கண்டிப்பாக கமெண்ட்ல இந்த மாதிரி வீடியோ பண்ணுங்க நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னீங்கன்னா அதே மாதிரி ட்ரை பண்ணுறோம். அடுத்த வீடியோ சந்திக்க போகிறேன். உங்களுடைய எல்ஏ கப்பல்ஸ் லெக்சரோல்.
எலக்கபிள்ஸ் லெக்சரல், பாய்.
பாய்.